ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ சுவையான lemon rice எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடு ஏறினதுக்கு அப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிடலாம். கடலைப்பருப்பு பொரிஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா தனித்தனியாக சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா லெமன் சாறு சேர்த்துக்கிறேன். இது கூட தண்ணி கலக்கக்கூடாது, தண்ணி கலந்தால் டேஸ்ட் வராது. அதனால் வெறும் சாறு மட்டும்தான் சேர்த்து செய்யணும். பாருங்கள், நல்லா கிண்டி விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு தூள் உப்பு தான் பயன்படுத்தணும். இப்போ நல்லா கொதிச்சிடுது. மிளகு சீரக பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ சாதத்தை அதனோடு சேர்த்து கிளற ஆரம்பிச்சிடலாம். வெள்ளை சாதம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெயை அடுப்பில் சூடு காட்டி இதனோடு சேர்த்துக்கலாம். அப்போ தான் சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் எடுத்துகிட்டு போனாலும் சாதம் வீணாகாமல் இருக்கும். இப்போ நல்லெண்ணெயை காய்ச்சி சேர்த்துக்கிறேன் பாருங்கள். சேர்த்து நல்லா கிளறி விடணும். கிளறியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.